அத்தியாயம் 16. சாவிதிரி சித்துனியின் உபதேசத்தை கேட்ட பிறகு அவள் தனது வாழ்க்கையை எவ்வாறு நடத்த வேண்டுமென்று எண்ணினாள். கணவருடன் வாழும் அவளுக்குத் தேவையானது மனதில் எடுக்கப்பட்ட ஒன்றே அக்கூடியதாகவும் இருந்தது. நதியில் சென்று தலைநிமிர்ச்சி சரஸ்நானம் செய்து பட்டுப் பீதாம்பரங்களை அணிந்து தனது அனைத்து ஆபரணங்களையும் உடலில் அணிந்தாள். அதன் பிறகு அவள் தனது முகத்தில் பரிசுத்தமான குங்குமத் திலகம் தடவி கணவரின் உடலுக்கு முன்பாக அக்னிஹோமம் செய்து மக்கள் பலர் அதை பார்ப்பதற்காக திரண்டனர். அவளின் தைரியத்தைக் கொண்டிருந்தது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அவள் தனது கணவரின் இறப்பை புரிந்து கொண்டு சிதுவை தயார் செய்து விஷவியூதி தீட்டினாள். இதைச் செய்த பின் அவள் குருவின் தரிசனத்திற்கு செல்வதாக கூறி குருவின் தரிசனத்திற்கு சென்றாள். அந்த நேரத்தில் குரு புனித முகத்துடன் அமைதியாக இருந்தார். சாவிதிரி தன் மனதைச் சுத்தப்படுத்தியவள் குருவிற்கு பாகாபிவந்தனம் செய்தாள். அவள் குருவைப் பார்த்து, நீ எண்மண்டுகு குழந்தைகளைப் பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். அப்போது அங்கு இருந்த அனைவரும், ஸ்ரீகுருவர்யா, அவள் கணவர் இறந்துவிட்டார். அவள் அனைத்து சாத்தியங்களையும் செய்துவிட்டு உங்களின் தரிசனத்திற்கு வந்துவிட்டாள் என்றார்கள். அப்போது குரு அவளது கணவரின் உடலை தன்னை வைப்பதற்கான அனுமதி வழங்கினார். உடன் அவள் கணவரின் இறந்த உடலைக் கொண்டு வந்தனர். குருவின் ஆஜையுடன் அங்கு உள்ள சுய நரசிம்ம சரஸ்வதி அவள் கணவரின் உடலின் மேல் பாசுபதி தீர்த்தொழுவத்தை ஜலித்தார். குரு தனது பரமக்ஷணியுடன் உடலை ஆழமாகப் பார்த்தார். அமுதமயமான குருவின் பார்வை மூலம் இறந்த கணவர் நித்திரையிலிருந்து எழுந்து உயிரோடு மீண்டும் வந்துள்ளார் என்று சாவிதிரி கூறினாள். இரு பேரும் குருவின் பக்கம் சென்று அவருக்கு பதனைகள் செய்தார்கள். அவர்கள் ஆனம் செய்து பூஜை செய்து அங்கு இருந்த பிராமணர்களுக்கு வகையாக 10 வித வித்தியாசமான தானங்களை வழங்கினர். பிறகு குரு அவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமானது என்னவென்றால், ருத்ராட்சம் அணிந்து உங்களுக்கு பரமேஸ்வருடன் ஒப்புருவாக இருக்கும் என்று கூறினேன் என்றார். மகாத்மாக்கள் எப்போதும் ருத்ராட்சத்தை அணிவார்கள் என்றார். அதிகமாக சுதர்ம மந்திரம் மூலம் பத்திரசேன மகாராஜா காஷ்மீர் நாட்டை பரிபாலித்தார். அவர் மற்றும் அவரது அமைச்சர்கள் ருத்ராட்சங்களை அணிந்து கொண்டிருந்தனர் என்றார். வியாச மகரிஷி மற்றும் பராசர மகரிஷி ஒருமுறை ருத்ராட்சம் பற்றி கேட்டார்கள். பராசர மகரிஷி ஒரு தொலைபார்வை காட்டிய பின் அவளது மனதில் உள்ள ஏமாற்றத்தை அவர் உணர்ந்தார். ருத்ராட்சத்தின் வரிகள் மட்டும் எனக்கு சிறந்ததாகும் என்றார். இவை அனைத்தும் ருத்ராட்சம் பற்றி கூறப்பட்ட வகையில் தெய்வீக பரிசுகளுக்கு மிகுந்த ஆசை மற்றும் பூர்வஜன்ம செல்வாக்கை அவரின் மூலம் வெளிப்படுத்தியது.